உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்கள அவங்க குறைகளை கேளுங்க. இப்போ மாரி செல்வராஜ் வந்து ஒரு படம் எடுக்கிறாரு அப்படின்னா வலிய வேதனையோட நீங்கள் எஜமான் படம் எடுப்பீங்க. எஜமான் காலடி மண் எடுத்து நெத்தியில பொட்டு போன ரஜினி வீட்டில் வந்து ஒரு ஆயிரம் பேர் வேலை செய்கிற மாதிரி இடுப்பு துண்டு கட்டிட்டு இப்படி இருக்கிற மாதிரி இதெல்லாம் படம் எடுத்தீங்கல்ல, பார்த்தோம்ல, கம்முன்னு தானே இருந்தோம்.
ஆமா ஆமா.
இப்போ இவங்க படம் எடுக்கிறதையும் பார்த்துட்டு போங்கடா, உங்களுக்கு என்ன வலிக்குது? இப்போ வந்து இவர் தேவர் மகன் எடுத்தார் பாரதி ராஜா. தேவர் மகனும் அந்த பேரை பார்த்துட்டு அந்த படத்தை வந்து கொடுமை, அது வந்து இந்த கிருஷ்ணசாமியெல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அது படம் நல்ல படம் தானே தேவர் மகன், அது சமத்துவம் தானே பேசிச்சு. அங்கே இருக்கிற உக்கர கொடுமைகளுக்கு கொடுமைகள் ஜாதி கொடுமைகளுக்கு சமத்துவம் பேசிச்சு. மாரி செல்வராஜ் இந்த பக்கம் இருந்து எடுக்கிறாரு, பாரதி ராஜா அந்த பக்கம் இருந்து எடுத்தாரு. ரெண்டு பேரும் உண்மைதானே எடுக்கிறாங்க. உண்மைன்னா நல்லது நடக்கணும், எல்லாரும் சேரணும், நல்ல நோக்கத்தில் தான் எடுக்கிறாங்க. இது நவீன பாரதி ராஜா, இவர் டிஜிட்டல் பாரதி ராஜா. அதனால நீங்க அது அவன் அந்த சாதிக்காரன் எடுத்துட்டான் அது பிரச்சனை இல்லை அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கிறது.
இல்ல, இப்ப நீங்க சொல்வதை பார்த்தா எடுக்கிறவர் என்ன சாதின்றதை பார்த்துதான் இந்த பிரச்சனையை உருவாக்குறாங்கன்னு சொல்றீங்க.
ஏ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏங்க எத்தனை படம் கேவலப்படுத்தி கொச்சப்படுத்தி ஒரு ஒரு மதத்தினர் சிறுபான்மையர் கிறிஸ்துவர் இஸ்லாமியர் ரவுடி பேர்லாம் வெள்ளம் பேர் இஸ்லாமியர் பேர், நடிகைகள் அந்த அறகுறை நடனம் ஆடுறவங்களுக்குலாம் கிறிஸ்துவர்கள் பேர், சரி ஒதுக்குப்புறவங்களுக்குலாம் பொறுக்கி புள்ளிங்கோ அப்படின்னு ப படங்களில் காட்டுறாங்கல்ல.